எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உங்களுக்கு மத்தியிலே இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தேன், நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? என் மீது கரை உண்டா? என் மீது மாசு மறு உண்டா? என் மீது குறைகள் உண்டா என்று பெருமானார் கேட்டது ரெண்டு இடத்தில் முக்கியமாக. ஒன்று, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாப்பிள்ளையாய் அறிமுகமான அவர்களின் 25வது வயதில் ஒரு மாப்பிள்ளையை அறிமுகப்படுத்துகிற அந்த திருமண சபையிலே சொல்லப்பட்டது, எங்களுடைய மாப்பிள்ளை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரைபடியாத கரம், அவர் எந்த விதமான குறைகளும் இல்லாத தூயவர், நீங்களெல்லாம் சேர்ந்து அவரை அல் அமீன் நம்பிக்கைக்குரியவர் என்றும் அஸ்ஸாதிக் உண்மையாளர் என்றும் நீங்களெல்லாம் பட்டம் கொடுத்தீர்கள். ஊருக்கே நல்லவன் என்று பெயர் பெற்றவர் முஹம்மது என்கிற வார்த்தை திருமணத்தின் போது சொல்லப்பட்டது. இரண்டாவது, 40வது வயதில் அவர்கள் நபிப்பட்டம் பெற்ற போது மக்களிடத்திலே வந்து இறைவன் ஒருவனே, நான் அவனுடைய தூதர் என்கிற ஏகத்துவ பிரச்சாரத்தை அவர்கள் சொல்ல துவங்குகிற போது அவர்கள் முன் வைத்த சான்றிதழ், அவர்கள் முன் வைத்த தரச்சான்றிதழ் என்ன தெரியுமா? 40வது வயதில் இறைவன் ஒருவனே என்று சொல்ல வந்திருக்கிற என்னுடைய கடந்த கால 40 வயதில் குறை கண்டீர்களா? நான் உங்களோடு வாழ்ந்திருக்கிறேனே, என்றைக்காவது நான் உங்களுக்கெல்லாம் பிடிக்காத அல்லது நேர்மைக்கு நியாயத்திற்கு மாற்றமான எந்த செயலையாவது செய்திருக்கிறேனா என்று கேட்டார்கள் அல்லவா? இன்றைக்கு நீங்கள் எந்த நடிகர்களை எல்லாம் தலைவனாக்க முயற்சிக்கிறீர்களோ அவன் கடந்த கால வாழ்க்கையை ஒரு 40-45 வருஷ வாழ்க்கையில் நான் தவறு செய்ததில்லை என்று உரக்கச் சொல்பவன் எவனாவது உண்டா? அப்படி உள்ளவனை அல்லவா நீங்கள் தலைவன் என்று சொல்ல வேண்டும். பின்பற்றுவதாக இருந்தால் முன்னோர்கள் வழிநெடுக நமக்கு இருக்கிறார்கள், அவர்கள்தான் பின்பற்றப்பட வேண்டியவர்கள். ஒரு நடிகனை பார்ப்பதற்கு போய் சுமார் 40 பேருடைய மரணம் தமிழகத்தில் நடந்திருக்கிற ஒரு சூழலில் சினிமாவும் சினிமாத்தனமும் அதை ரசிக்கிற ரசிகர்களின் மனோபாவமும் அந்த நடிகர்களினுடைய வக்கரமும் இவைகளெல்லாம் இன்றைக்கு பேசு பொருளாக இருக்கிறது தமிழகத்தில். பார்ப்பதற்காக காலையில இருந்து மாலை வரை போய் கால் கடுக்க தண்ணி இல்லாமல் உணவு இல்லாமல் ஒரு இடத்துல நின்று கொள்ளுகிற அந்த கூட்டத்தை பார்த்து கேட்கிறோம், நீங்கள் யாரை பார்க்க போகிறீர்கள்? இவர்களை பார்ப்பது என்ன வணக்கமா? குறிப்பாக muslim சமுதாயத்தை பார்த்து கேட்கிறேன். குர்ஆனை பார்ப்பது இபாதத், பெற்றோரை பார்ப்பது இபாதத், கஅபாவை பார்ப்பது இபாதத். நீங்கள் போய் பார்ப்பதற்கு நிற்கிறீர்களே, அதுவும் புர்கா ஓடு, முகத்தை மறைத்து கொண்டு முழு புர்காவோடு போய் நிற்கிறீர்கள் அல்லவா, நாங்கள் எங்களுடைய இவரை பார்க்க வந்தோம் என்று. அவரை பார்ப்பது என்ன அப்படிப்பட்ட ஆன்மீகமா? அது இபாதத்தா? கேவலம் சொந்த பெற்றோரை கூட அப்படி அன்பொழுக பார்ப்பதற்கு காலையில இருந்து மாலை வரை கால் கடுக்க நீங்கள் வாழ்க்கையிலே நின்றிருப்பீர்களா என்று தெரியவில்லை. ஒரு 40 வருஷ காலம் சினிமாத்தனத்திலே இருந்து விட்ட ஒருவனை கொண்டு வந்து நாடாளக்கூடிய தலைவனாக அவனை அறிமுகப்படுத்துவதற்கு கால் கடுக்க போய் நின்று கொண்டிருக்கிற பெரியவர்களை, குழந்தைகளை, பெண்களை என்னவென்று சொல்லுவது? ஒரு விதமான ஒரு வெறித்தனம், ரசிகர்கள் என்கிற மனோநிலையை தாண்டி வெறியர்கள் என்று போய்விடுகிறார்கள். நாங்கள் எங்கள் தலைவனை பார்க்க போகிறோம், நடிகனை பார்க்க போகிறோம். அந்த நடிகனுக்காக வழியில இருக்கிற எல்லா பொருட்களையும் சேதப்படுத்துவது, மரங்களை சேதப்படுத்துவது, கிடைக்கிற கூரை மீது வீடு மீதெல்லாம் ஏறுவது, என்னென்ன அத்துமீறல்கள், உட்காருகிற இருக்கை வரை அத்தனையும் உடைத்து போடுகிற அத்துமீறல் இவர்கள் கட்டுப்பாடற்றவர்கள் என்று காட்டுகிறது. இவர்கள் ரசிகர்கள் மட்டுமல்ல, இவர்கள் ஒரு விதமான வெறி பிடித்த கூட்டம் என்று காட்டுகிறது. அந்த நடவடிக்கைகளில் அதுதானே தெரிய வருகிறது. அதாவது அறிவுள்ளவன் யோசிப்பான் அல்லவா? ஒரு நடிகன் சொந்த வாழ்க்கையிலே எல்லாம் அவர்கள் சரியில்லாதவர்கள் என்பது ஊர் உலகத்துக்கே தெரியும். கட் அவுட் வைப்பதும் அதற்காக ஏறி நிற்பதும் அவனுடைய முதல் ஷோவுக்கு டிக்கெட் வாங்க தவம் கிடப்பதும் கட் அவுட்டுகளுக்கு பாலாபிஷேகம் செய்வதும் வடிகட்டிய முட்டாள்தனம் என்று சொல்லியா தெரிய வேண்டும்? அரசியல் என்பது வேறு, நாடாளுகிற தகுதி என்பது வேறு, பொது வாழ்விற்கு வருகிற தகுதி என்பது வேறு, சினிமாத்தனம் என்பது வேறு. சினிமாத்தனத்தை இப்படி வாழ்க்கையோடு இதனுடைய ஆழமான லாஜிக்கை புரியாமல் வாழ்வாக எடுத்துக் கொள்ளுகிறவர்களை நினைத்தால் கட்டவுட்டு கும்பாபிஷேகம் இவைகளை எல்லாம் தாண்டி நடிகைகளுக்கு கோயில் கட்டுகிற கேவலமான ரசிகத்தனம் அநேகமாய் உலகத்திலேயே இந்த தமிழ் மண்ணில் தான் நடக்கிறது. எத்தனை வாலிபர்கள், பெண்கள், கை குழந்தைகளோடு பெண்கள், ஏதாவது மிகப்பெரிய நீதிமான்களை, மனித புனிதர்களை பார்ப்பதற்கு நீங்கள் போய் அப்படி கால் கடுக்க நிற்கிறீர்களா? நீங்கள் யாரை பார்க்க நிற்கிறீர்கள்? அந்த குழந்தையை தூக்கி கொண்டு போகிறீர்களே, அந்த குழந்தைக்கு இவனை காட்டி நீங்கள் என்ன செய்தி சொல்ல வருகிறீர்கள்? இந்த நடிகர் அந்த நடிகர் வேண்டாம், எந்த நடிகனாக இருந்தாலும் எந்த நடிகையாக இருந்தாலும் போய் அந்த முகத்தை குழந்தைக்கு, சிறுமிகளுக்கு, சிறுவர்களுக்கு நீங்கள் காட்டி அதன் வழியாக அவர்களுக்கு என்ன சொல்ல வருகிறீர்கள்?